எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கு வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் வந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம் மற்றும் தமிழ் வருட பிறப்பு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஸோ நம்ம குரோதி வருடத்திலிருந்து புதிய வருடம் நமக்கு பிறந்திருக்கு, விஸ்வாவசு வருடம். ஸோ போன வருஷத்தோட இந்த வருஷம் எல்லாத்துக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரு எண்ணங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நிச்சயமாக இந்த வருடம் அற்புதமாக இருக்கும். இந்த விஸ்வாவசு வருடம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். ஆனால் அரசாங்கத்தினால சில வரியில சில மாற்றங்கள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. ஓகே, இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், சித்திரை மாதம் 1ஆம் தேதி, தமிழ் வருட பரப்பு, திங்கட்கிழமை இன்று 14/4/2025. நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. திதி பிரதமை திதி காலை 8:10 வரை, பின்பு துவிதியை திதி. நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், யோகம் வஜ்ரம், கர்ணம் தைத்துளம், சந்திராஷ்டமம் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: மேச ராசியில் சூரிய பகவான், ரிஷப ராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான். ஸோ இந்த வருஷ பிறப்பு பொதுவாக ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 6ஆம் இடம் திசை நடத்தினாலோ, 8ஆம் இடம் திசை நடத்தினாலோ, 12ஆம் இடம் திசை நடத்தினாலோ கொஞ்சம் கஷ்டமான காலங்கள் அப்படிங்கிற மாதிரி உண்டு.
இப்போ மேச லக்னம், 6ஆம் அதிபதி புதன் பகவான் வராங்க. இப்போ மேச லக்னத்துல பிறந்திருக்கிறாங்க. 6ஆம் இடம் ஒரு நபருக்கு வந்து புதனா வருது, கன்னி வீடு. ஓகேங்களா? அவருக்கு புதன் திசை இப்போ நடக்குது அப்படின்ட்டாவே 6ஆம் இடம்னா நோய், கடன், எதிரி, இதுல ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். ஸோ இப்போ இதுலேருந்து ஏதாவது ஒன்று நம்ம தப்பிக்கிறதுக்கு குறியீடு இருக்குங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உண்டு. பொதுவாக வந்து பார்த்தோம்னா ஜோதிடத்தில் வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் தசா நடக்கும். ஓகேங்களா? கேது பகவான்னா கேது பகவான், சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த மாதிரி வந்து நவகிரகங்களுக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அந்த ஆண்டுகள், இப்போ கும்பலகணம் எடுத்துங்க, சந்திர திசை நடக்குன்னா 10 ஆண்டுகள் 6ஆம் இடம் போச்சுரா அப்படின்னு நம்ம வந்து பயப்பட வேண்டியது இல்லை. அதுக்கான சில குறியீடுகளை வந்து நம்ம வீட்டில் வந்து ஃபோட்டோவை வச்சிருந்தாவே போதுமானது. அதை நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்துருவோம். ராசி பலனுக்கு கடைசியில் மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 12, தவிர்க்க வேண்டிய எண் 03. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 06, தவிர்க்க வேண்டிய எண் 05. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 52, தவிர்க்க வேண்டிய எண் 70. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64, தவிர்க்க வேண்டிய எண் 47. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 48. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 41, தவிர்க்க வேண்டிய எண் 44. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 97, தவிர்க்க வேண்டிய எண் 78. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 92, தவிர்க்க வேண்டிய எண் 81. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, தவிர்க்க வேண்டிய எண் 94. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 80, தவிர்க்க வேண்டிய எண் 86. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 06, தவிர்க்க வேண்டிய எண் 15. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 10, தவிர்க்க வேண்டிய எண் 28. நம்ம தசாபுத்தி, அதாவது தசாக்கு உண்டான குறியீடுன்னு இருக்கு, அதை தான் பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஏன்னா இப்போ கும்பராசிக்கு 6ஆம் இடம் சந்திரன், கடக வீடு, சந்திர திசை 10 ஆண்டுகள் ஒரு புளிஞ்சு விட்டுரும். ஓகேங்களா? கஷ்டத்தை கொடுக்க முடியாது. இதுக்கு வந்து ரெமெடி என்னன்னு பார்ப்போம். இப்போ சூரிய பகவான் மீன ராசிக்கு சூரிய பகவான் 6ஆம் இடம், சூரியனோட தசா நடக்குதுன்னா அவங்க மயில் தேர், தேர் மயில்னு சொல்லுவாங்க, அல்லது மயில், மயிலோட ஃபோட்டோவை வீட்டில் மாட்டிருந்து அதை டெய்லியும் பார்த்துட்டு வந்தாவே அந்த 6 வருஷம் சூரிய திசைங்கிறது 6 வருஷம் அந்த கஷ்டங்கள் வந்து வராது. ஏன்னா 6ஆம் இடங்கிறது நோய், கடன், எதிரி, இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வச்சிரும். ஓகேங்களா? அப்போ ரெகுலராக அதாவது நல்லா கேட்டுக்கணும், லக்னத்துக்கு 6ஆம் இடம் திசையோ 8ஆம் இடம் திசையோ 12ஆம் இடம் திசையோ நடத்தினாதான் இதை பயன்படுத்தணும். அப்ப மகர லக்னத்துல பிறந்திருக்கவங்களுக்கு 8ஆம் இடம் திசை, ஓகேங்களா? மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 6ஆம் இடம், கன்னியில பிறந்தவங்களுக்கு 12ஆம் இடம், ஓகேங்களா? ஸோ இதை நீங்க உங்க ஜோசிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. அப்படி இல்லைன்னா கீழே என்னோட நம்பர் வரும், உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் உங்களுக்கு என்ன திசை நடக்கிறது, உங்கள் செல்ஃபோன் எண்ணுக்கு உண்டான பலன் இதெல்லாம் கேட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். முன்பதிவு கட்டி தான் நம்ம வந்து பார்த்துக்கணும். கண்டிப்பாக பணம் கட்டி தான் வந்து உங்களோட பலனை வந்து தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? அப்போ சூரிய தசா நடக்குதுன்னா மயில் தேரை வந்து வச்சுக்கணும். சந்திரனுக்கு வந்து முத்து விமானம், சந்திரனுக்கு வந்து முத்து விமானம். செவ்வாய்க்கு தான் அன்னம், அன்னப்பறவை வந்து வச்சுக்கிறது. புதனுக்கு வந்து குதிரையோட போட்டோ வச்சுக்கணும். குரு பகவானுக்கு யானையோட போட்டோ வச்சுக்கணும். சுக்கிர பகவானுக்கு கருடனோட போட்டோ வச்சுக்கணும். சனி பகவானுக்கு காகத்தோட போட்டோ வச்சுக்கணும். ராகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடோட போட்டோ வச்சுக்கணும். கேது பகவானுக்கு சிங்கத்தோட போட்டோ வச்சுக்கணும். இன்னொரு தடவை சொல்றேன், நல்லா கேட்டுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை, ஓகேங்களா, சூரிய திசை, அதாவது வந்து உங்க ஜாதகத்தில் நடக்கிறது வந்து 6ஆம் இடம் திசை, 8ஆம் இடம் திசை, 12ஆம் இடம் திசையா இருந்தால் கண்டிப்பாக கஷ்ட காலம்தான், ஓகேங்களா? அப்பதான் கஷ்டங்கிறத ஆரம்பிக்கும். நோய், கடன், எதிரிங்கிறது அப்பதான் உருவாகும். அதுல நம்ம சின்ன ரெமெடிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த திசை நடத்துது பார்த்தீங்களா, அதோட உருவத்தை நம்ம வீட்டுல வந்து போட்டோ வச்சு தினைக்கும் பார்த்துக்கிட்டே வரணும். வேலைக்கு போறதுக்கு முன்னாடி பார்க்கணும், வீட்டுக்கு வந்தோடனே பார்க்கணும். அப்பதான் அந்த திசைக்கு உண்டான வருடங்கள் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து தாக்கத்தை வந்து கம்மி பண்ணும். சூரியன்னா மயிலோட போட்டோ வச்சுக்கணும். சந்திர திசைன்னா முத்து விமானம் சொல்லுவாங்க. செவ்வாய்னா அன்னம், புதன்னா குதிரை, குருன்னா யானையோட போட்டோ வச்சுக்கணும். சுக்கிரன்னா கருடனோட போட்டோ வச்சுக்கணும். சனீஸ்வரன்னா காகம், ராகுனா ஆடு, கேதுனா சிங்கம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.